அவர்களோடு சேர்ந்திருந்தார்களே ஹவாரியூன் என்று அல் குர்ஆனிலே சொல்கிறார். அவர்களை புகழ்ந்து சொல்கிறார். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து இருந்த அந்த சஹாபாக்களை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழர்களை அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொல்லியிருக்கிறான். அதே போல இறுதி நபியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் அவர்களுடன் சூழ இருப்பதற்கு சில தோழர்களை தெரிவு செய்தார். அவர்கள் அந்த சமுதாயத்தில் வந்தவர்களில் மிக சிறப்புக்குரியவர்கள், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் உண்மையான ஒரு இறை தூதருக்கு, இறுதி தூதருக்கு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான தூதருக்கு அல்லாஹ் தெரிவு செய்கிறார்கள் யாராம்? இவங்கட கருத்து பிரகாரம் எல்லாரும் காபிர்களா? எங்க போயிட்டு சிந்தனை, அறிவு எங்க போயிட்டு? இஸ்லாமிய மார்க்கம் அறிவுபூர்வமான மார்க்கம் என்று சொல்கிறோம். எப்படி எப்படி கருத்து வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு மிக மகத்தான இறை தூதருக்கு அல்லாஹ் எப்படியான தோழர்களை கொடுத்திருக்கிறானாம்? நபி அவங்க மரணிச்ச உடனே எல்லாரும் தலைகளாக மாறிவிட்டார்களாம். இது அறிவுபூர்வமாக சிந்திச்சாலும் பொருந்ததில்லை. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை எப்படி சொல்லியிருக்கிறார்கள்? என்ன சொல்றாங்க? லா தசுப்பு அஸ்ஹாபி, புகாரியில வர செய்தி, என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசக்கூடாது. ஏன் ஏசக்கூடாது? ஏன் தூற்றக்கூடாது? அவர்கள் என்னுடன் சேர்ந்திருந்தார்கள். நான் யார்? நான் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். எனக்கு தோழமைக்காக அல்லாஹ் தெரிவு செய்கிறார்கள் மோசடிக்காரனும் என்னுடைய குடும்பத்தை மதிக்காதவனும். அப்ப நான் எனக்கு பக்கத்தில் வச்சு கொண்டிருந்த அபூபக்கர் உமர் அவர்கள் எல்லாம் சும்மா மோசமான ஆட்களை தான் வச்சுட்டு வந்திருக்கிறேன். இதுதான் அந்த சிந்தனை, அந்த அந்த குழுவினுடைய அர்த்தம் அதுதான். இது எந்த வகையிலையும் பொருந்தாது. எனவேதான் நபி அவங்க சொல்றாங்க, என்னுடைய தோழர்களை ஏசக்கூடாது. ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீதானையாக, லவ் அன்ன அஹதஹும், உங்களில் அவர்கள் சஹாபாக்களில் ஒருவர் அள்ளி கொடுப்பதும் இல்லை, அள்ளி கொடுப்பதிலும் ஒரு அரைவாசி, ஒரு கையளவு அல்லது அதை அதில் அரைவாசி அதை கொடுப்பதும் தான தர்மம் செய்வதும் உங்களில் ஒரு ஆள், அப்படியே வேறு சஹாபாக்கள் அல்லாத ஒரு ஆள் இந்த உஹது மலை அளவு கொடுப்பதும் ஒருபோதும் ஈடாக மாட்டாது. அப்ப ஒரு சஹாபி கையளவு அள்ளி கொடுக்காங்க, இல்ல அதிலும் அரைவாசி கொடுக்காங்க, நீங்க என்ன செய்யறீங்க? உஹது மலை அளவு அள்ளி கொடுக்குறீங்க, ரெண்டு சதக்காவும் ஈடாகாது. அப்ப உஹது மலை எப்படியான மலை? உஹது மலை ஏழு கிலோமீட்டர் நீளம். அப்ப அதுல அகலம் என்ன, அதுல இருக்கிற கற்கள் என்ன, பிரமாண்டமான மலை. இப்ப இந்த மலை அளவு நாம கொடுத்தாலும் ஒரு சஹாபி அள்ளி கொடுக்கிற அளவுக்கு வராதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப இவ்வளவு பெரிய அந்தஸ்தை நபியவங்க அவங்களுடைய தோழர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதை நாம முதல் கட்டமாக வழங்குவோம். இது எங்க வருது இந்த செய்தி? புகாரியில வருது, மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாக வருகிறது. எனவேதான் புகாரி முஸ்லிம்ல பாருங்க, இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? புகாரியில சஹாபாக்களின் சிறப்புகள் என்று தனி தலை போட்டிருக்கிறார்கள். ஏன்னா இவனால் விலகிக் கொள்ளணுங்கிறதுக்காக, இப்படியான சிந்தனை போக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக சஹாபாக்களின் சிறப்புகள் புகாரிலையும் வரும், முஸ்லிமிலையும் வரும் சஹாபாக்களின் சிறப்புகள். முஸ்லிம்ல பாருங்க, அபூபக்கர் அவர்களுடைய சிறப்புகள் தனித்தலைப்பு உட்தலைப்பு போட்டிருக்கிறாங்க. உமர் அவர்களுடைய சிறப்புகள், அலி அவர்களுடைய சிறப்புகள், இப்படியே வரும். அப்ப நாம அதெல்லாம் படிச்சு பார்க்கணும். இந்த ஹதீதுகள் எல்லாம் இந்த குழு சொல்ல மாட்டாங்க. சஹியான கிரந்தங்கள்ல வார இந்த ஹதீதுகள் இந்த சிறப்புகள்லாம் அவங்களோட வாயில வராது. இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் அவர்கள் காபிரா, நபி அவங்க மறைச்சோடனே முர்தத்தா போயிட்டாங்களா? அது மாத்திரமல்ல, நபி அவங்க இருக்கக்குள்ள கூட அவங்க நிஃபா கூட நடந்திருக்காங்க. அவங்களோட கருத்தை தான் நயவஞ்சர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இப்ப நாங்க அபூபக்கர் யாருங்கிறது சொல்லுவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் அவர்களை தான் ஒரு வழக்கரமாக வச்சு கொண்டாங்க. இப்ப ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் புகாரியில வர செய்தி, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அபூபக்கர் அபூபக்கர் அவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வருது. மனுஷன் அடிப்படையில் அது வரக்கூடியது. இப்ப அபூபக்கர் அவங்க உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் உரத்து பேசிடுறாங்க. பிறகு அவங்களுக்கு கவலை வருது, நாம அப்படி பேசிட்டோமே. எனவே உமர் ரலியல்லாஹு அவன்கிட்ட சொன்னாங்க, உமரே, நான் உங்களுக்கு இப்படி உரத்து பேசிட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்க, அவசரப்பட்டு சொல்லிட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க கொஞ்சம் கோவப்பட்டு சொன்னாங்க, இல்லை நான் மன்னிக்க மாட்டேன்னு. இப்ப அபூபக்கர் அவங்க என்ன செய்வது? உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வராங்க. அப்ப அபூபக்கர் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மன்னிக்க அடிப்போங்க என்று சொல்ல மாட்டாங்க. அந்த அவங்களோட ஈமான் அந்த அளவுக்கு பவரானது, அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த இந்த தவறுல இருந்து எப்படி நான் மீண்டு கொள்றேன்? உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பரிகாரம் தேடி ஓடுறாங்க. நபி அவங்க ஷஃபாஅத் செய்ய மாட்டாங்களா உமரிடத்திலே, உமர் அவங்க மன்னிச்சிருவாங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஓடி போறாங்க. பிறகு உமர் கவலை வருகுதாம், ஏன் நாம அபூபக்கர் அவங்க சிறப்புக்குரிய ஆளே, கண்ணியத்துக்குரிய ஆளே, ஏன் நாம மன்னிக்காம விட்டோம்? இப்ப இவங்களுக்கு கவலை வருகுதான். அப்ப சஹாபாக்களோட தன்மையை பாருங்க. இப்ப உமர் என்ன செய்யறாங்களாம், அபூபக்கர் அவங்க வீட்டுக்கு ஓடி வராங்களா, நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு. அங்க வந்து அபூபக்கர் அவங்க இல்லை.
அப்ப அல்லாஹ்வின் தூதரிடம் தான் போயிருப்பார்கள் என்று இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. வந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு உமருக்கு முதல் போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்க. இப்படித்தான் எனக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி நடந்துச்சு, அதனால உமர் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டார்கள். எனவே யா ரசூலுல்லாஹ், நீங்க எனக்கு ஷஃபாஅத் செய்யணும் உமரிடத்திலே. இப்ப நபி அவங்க என்ன சொன்னாங்களா, சரி உமர் வரட்டும், உமர் ரலியல்லாஹு வரட்டும், பேசி பார்ப்போம். இப்படி சொன்னார்களா என்று கேட்டால் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் என்று கேட்டால், அபூபக்கர் அவர்களே நீங்க கவலைப்பட வேண்டாம். மூன்று தடவை சொன்னாங்க, யக்ஃபிருல்லாஹு லக யா அபா பக்கர், யக்ஃபிருல்லாஹு லக யா அபா பக்கர், யக்ஃபிருல்லாஹு லக யா அபா பக்கர். அபூபக்கரே, உமர் மன்னிக்காவிட்டால் போகட்டும், அல்லாஹ் மன்னித்து விடுவான், அல்லாஹ் மன்னித்து விடுவான், அல்லாஹ் மன்னித்து விடுவான் மூன்று தடவை சொன்னார். மனுஷன் மனுஷனுக்கு செஞ்ச தவிர மனுஷன் தான் முதல் மன்னிக்கணும். அபூபக்கர் விஷயத்திலே நபி அவங்க எப்படி அந்தஸ்தை வழங்கியிருக்காங்க, இஸ்லாத்துல இடத்தை வழங்கியிருக்காங்கன்னு கேட்டால், அல்லாஹ் மன்னிப்பான், உமர் மன்னிக்காட்டி இருக்கட்டும் என்ற அளவுக்கு அபூபக்கர் அவர்களுக்கு இஸ்லாத்துல இடம் இருக்கிறது, தனி சிறப்பு இருக்கிறது. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, உமர் தேவன் ஓடி வராங்க. இப்படி அபூபக்கர் தேவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது உமர் தேவன் வராங்க. வந்த உடனே பார்த்தாங்க, நபி அவங்களோட முகம் எல்லாம் அப்படியே மாறி போயிட்டு. ஏன் மாறுச்சு? உமர் எப்படி நீங்க அபூபக்கர் தேவனை மன்னிக்காம இருப்பீங்க? அபூபக்கர் தேவன் யாரு? இப்படி இந்த மனிதரை நோவினைப்படுத்த முடியுமா? மன்னிப்பு கேட்டா மன்னிக்காமல் போவதற்கு உங்களுக்கு என்ன, அபூபக்கர் தேவனோட சிறப்பு என்ன என்று நபி உங்களுக்கு முகமெல்லாம் மாறி போய் சிவந்து போயிருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால், உமர் தேவனுங்க வந்து நபி அவங்களோட முட்டுக்காலரோட சேர்த்து கொண்டு அப்படியே உட்கார்ந்துட்டாங்களாம். உட்கார்ந்து சொன்னாங்களாம், அல்லாஹ்வின் தூதரே, ரெண்டு தடவை சொன்னாங்களாம், அன குந்து அப்லம், நான் தான் தவறு செய்து விட்டேன், நான் தான் தவறு செய்து விட்டேன்னு சொல்றாங்களாம். இப்பதான் நபி அவங்க சொன்னாங்களாம், ஐயோ அன்னாஸ், மக்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ பஅஸனி இலைக்கும், அல்லாஹ் என்னை ஒரு இறை தூதராக உங்களுக்கு அனுப்பிய வேளையிலே, ஃபகுல்தும், நீங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்? கதப்த, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பொய் சொல்றீங்கன்னு தான் மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். யாரை பார்த்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. முதல் கட்ட மார்க்க பிரச்சாரத்தை ஆரம்பித்த வேளையிலே மக்களை நீங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? பொய் சொல்றார், புதிய மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று தானே சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். வகால அபூபக்கர், இந்த மனிதர் அபூபக்கர் இருக்கிறாரே, இவர் சதக், இல்லை உண்மைதான் சொல்கிறார், உண்மைதான் சொல்கிறார் என்று என்னை பார்த்து அவர் மாத்திரம்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்.
பிறகு சொன்னாங்க, வவாசானி பினஃப்ஸிஹி, தன்னாலும் வமாலிஹி உடலாலும் பொருளாலும் எனக்கு உதவி செய்தவரும் உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரம்தான். நீங்கள் எல்லாம் என்னை விரட்டி கொண்டிருந்தீர்கள், அவர்கள் மாத்திரம்தான் எனக்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்தார்கள் உதவி செய்தார்கள். ஃபஹல் அன்தும் தாரிகூ லி சாஹிபி, என் தோழரான இம்மனிதரை எனக்காக நீங்கள் விடமாட்டீர்களா? என் தோழரான இந்த மனிதரை எனக்காக நீங்கள் மன்னித்து விட மாட்டீர்களா? அவருக்கு எந்த தொந்தரவு செய்யாமல் நீங்கள் விடமாட்டீர்களா என்று நபி அவங்க சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார், அதற்கு பிறகு அபூபக்கர் அவருடைய விஷயத்துல யாரும் எதுவுமே பேசுறதில்லை. யாரும் எந்த விதமான ஒரு பேச்சால் கூட வார்த்தையால் கூட அபூபக்கர் அவர் தொந்தரவு செய்வதில்லை, அவங்களோட மனநோவும் பிரகாரம் பேசுவதில்லை என்று அந்த சஹாபி சொல்றான். இது அபூபக்கர் அவருடைய இடம், இஸ்லாத்தில் அவர்களுக்கு நபி அவங்க வழங்கிய இடம். இவங்களை போய்தான் என்ன சொல்றது, ஆ நபி அவங்க மூத்தான உடனே எல்லாம் தலைகளா மாறிவிட்டார்கள். உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு மனிதரை தனக்கு பக்கத்தில் வச்சுக்கொண்டு இப்படியான அந்தஸ்தெல்லாம் கொடுத்திருப்பாங்களா? மரணிச்ச உடனே தலைகீழா மாறுற ஒரு ஆளுக்கு நிச்சயம் வழங்கியிருக்க மாட்டார்கள். எனவே இந்த விஷயங்களை நாம் மிக தெளிவாக புரிந்து வரலாற்றை உரிய முறையில் தெளிவாக அறிந்து வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போகும்போது எல்லா சஹாபாக்களும் ஹிஜ்ரத் போயிட்டு இருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே நானும் போகட்டுமா? நபி அவங்க சொன்னாங்க, இல்ல, உங்களோட போறதுக்கு ஒரு ஆள் இருக்கு, நீங்க இருங்க. இப்ப இந்த ரகசியமான பிரயாணத்திலே, யாருக்கும் தெரியக்கூடாத பிரயாணத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை தெரிவு செய்திருக்கிறார்கள்? அபூபக்கர் அவர்களை தான் தெரிவு செய்திருக்கிறார். உமர் இருக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். ஆனா கூட போறதுக்கு யார் தேவையாம்? அபூபக்கர் அவர்கள் தான் தேவையாம். அல்லாஹ் தஆலா அதை அல் குர்ஆனில் நமக்கு சூரத்து தௌபாவிலே புகழ்ந்து சொல்கிறான். இதுஹுமா ஃபில் கார், அவ்விரண்டு பேரும் குகையிலே இருந்த வேளையிலே, இது யகூலு லி சாஹிபிஹி, அவருடைய தோழரான அல்லாஹ்வின் தூதருக்கு அவர் சொன்ன வேளையிலே. அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? அபூபக்கர் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சாஹிப், தோழர் என்று குர்ஆன்ல சொல்றான், தோழர். அப்ப குர்ஆன் மறுமை வரைக்கும் என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது? ஓதி ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன என்று ஓதுகிறது அல் குர்ஆன்? என்ன என்று மக்களுக்கு சொல்லுது? அபூபக்கர் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய தோழர் என்று குர்ஆன் சொல்லுது. அந்த குர்ஆனை நீங்களும் ஓதி கொண்டிருக்கிறீர்கள். பிறகு சொல்றீங்க அவர் காபிராகி விட்டார். அப்ப அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனின் நபி அவங்களோட தோழர் என்று சொன்னவரால் காபிரா, இது சாத்தியமா? இது இப்படி ஒன்று குர்ஆன் சொல்லுமா? எனவே அன்புக்குரிய சகோதரர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப ஆயிஷா நாயுடைய விஷயத்துக்கு வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகிய அபூபக்கர் அவர்களிடத்திலே திருமணம் பேசுகிறார்கள். ஒன்று, அபூபக்கர் அவருடைய குடும்பத்துடன் ஒரு குடும்ப உறவையும் சேர வேண்டும் என்பது நபி அவர்களுடைய விருப்பம். எப்படி நபி அவங்க அபூபக்கர் அவர்களுடன் குடும்ப உறவையும் வைக்க வேண்டும். வெறுமனே இஸ்லாத்தில் ஒரு நண்பராக இருப்பது மாத்திரமல்ல, ஒரு குடும்பத்தில் ஒரு அங்கத்தவராக இருக்க வேண்டும் விரும்புறாங்க. அப்ப ஆயிஷா நாயகியை திருமணம் பேசினார். அபூபக்கர் அவங்க மனமும் வந்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. இப்ப எந்த அளவுக்கு கேட்டால், ஆயிஷா நாயகி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை கேட்பதில்லையாம். நபி அவங்களோட காலத்திலே அவர் இஸ்லாத்தில் இருக்கவில்லையாம். மிக மோசமான ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாவாம். இது எல்லாத்துக்கும் மேலால போய் அந்த மனிதன் பேசுகிறான், ஆயிஷா நாயகி ஒரு விபச்சாரியா. என்ன விஷயத்துல சொல்றாங்க? அந்நூறு அத்தியாயத்திலே ஆயிஷா நாயகி நிரபராதி என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல வசனங்களை அருளி இருக்கிறான். ஆயிஷா நாயகியோட விஷயத்திலே பேசிய இந்த இட்டுக்கட்டை இதற்கு பிறகு நீங்கள் பேசக்கூடாது, திரும்பவும் இதை செய்தீர்கள் என்றால் மிக கடுமையான தண்டனை உங்களுக்கு வரும் என்று அல்லாஹ் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறான் அல் குர்ஆனிலே அப்படி சொன்னவர்களை அந்நூறு அத்தியாயத்திலே. அப்ப அல்லாஹ் சர்டிபிகேட் வழங்கிய ஒரு பெண், நீங்க போன அவர் அந்த பெண்ணின் மீது சுமத்திய வீண் அபாண்டம் பொய்யானது என்று அல் குர்ஆன் மறுமை வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு வந்து கொண்டு ஏதோ அன்று நடக்கும் போது களத்தில் நின்றவர்கள் போன்று ஆயிஷா நாயகியை பேசிக் கொண்டிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருங்கிய நெருங்கிய தோழியாக, வாழ்க்கை துணைவியாக இருந்தவர்கள் ஹதீஜாவுக்கு பிறகு யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எல்லா மனைவிமார்களையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய சகல தகவல்களையும் சகல மார்க்க சட்டங்களையும் சொல்லக்கூடிய ஒரு பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம்தான். ரொம்ப ஞாபக சக்தி, புத்தி கூர்மை உள்ள ஒரு பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம்தான். நிறைய சுன்னத்துக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி செய்வார்கள், தொழுகை இரவு தொழுகையில் எப்படி இருப்பார்கள், இரவு இரவு தொழுகை எட்டு ரக்அத் யார் அறிவிக்கிற? புகாரியில ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள். இவங்க சொல்றாங்க, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுடைய சுன்னத்துக்களை அறிவிப்பதற்கு அல்லாஹ் தெரிவு செய்தது இவங்கட பார்வையில் யாராம்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அப்ப அறிவிப்புகள் ரசூலுல்லாஹி அவர்களுடைய ரகசியமான விஷயங்களை சொல்றாள் ஆயிஷா நாயகி. அப்ப அவங்களையும் தட்டி விட்டா என்ன மிஞ்ச போகுது மார்க்கத்திலே? அதை விட மேலாக அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அவங்க அவங்களும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார்களாம். உமருக்கு உமர் உமர் அபூ ஹுரைரா ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு சார்பாக அபூபக்கர் உமருக்கு சார்பாக நிறைய ஹதீஸ்ல இட்டு கட்டி வச்சிருக்காங்களாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்களுடைய வழிகேடு அதன் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இப்போது நாம் அப்ப நாம முதல் கட்டமாக விளங்க வேண்டியது உண்மையிலேயே பகுத்தறிவு.